குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கணும் திருப்தி இருக்கணும் அப்பந்தான் நாம உழைத்த உழைப்புக்கு அர்த்தம் இருக்கிறது அங்கே மகிழ்ச்சி இல்லை திருப்தி இல்லை நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நிம்மதி காணாமல் போகும் காத்தமுன் நபியன் சல்லல்லாகோ அழைகோ செல்லம் அதை மிக தெளிவாக கோபம் வரும் யாருக்கும் வரலாம் மனைவிக்கு கோபம் வரும் கணவனுக்கு கோபம் வரும் அந்த கோபத்தை எப்படி கையாளன்னு நாங்க அன்பு குறையாமல் கோபம் இருக்கட்டும் கோபத்தால் அன்பு குறைஞ்சிடக்கூடாது

அந்த கோபத்தை நிதானப்படுத்துவதற்கு அம்மாவினுடைய புஜத்தில் கை வைத்து வைத்திரு சுல்சல்லா செல்லம் என் மனைவியின் பாவத்தை மன்னித்து விட அல்ல இரண்டாவது கேட்கிறாங்க கருணை உள்ளவனே கல்பிஹா அம்மாவுடைய கல்புல ஏற்பட்ட கோபத்தை நீ இல்லாமல் ஆக்கி விடுன்னு கேட்பாங்க என் மனைவி கோபத்தை போக்கிவிட அல்ல நம்ம மனைவிமார்கள் கோபப்படும் போது நம்ம அப்படி போய் துவா செய்துட்டு இருக்கிறது இல்லை கோவப்பட்டோம்னா நம்மளும் திரும்ப கோவப்படுறது அதுதான் தப்புங்கிறாங்க ஒருவர் கோவப்படும் போது எதிர்முனையில் அடுத்தவர் கோவப்படக்கூடாது மனைவி கோவப்பட்டாங்களா நம்ம நிதானமாகணும் நம்ம கோவப்பட்டோமோ அவங்க நிதானமாகணும் ரெண்டு பேரும் கோவப்படக்கூடாது பெருமானர் செல்லுவ செல்லம் இறை தூதர் மிகச்சிறந்த நபி அல்லாவின் சிந்தனையை சமூகத்தில் தந்தவர்கள் அவர்கள் வாழ்கிற இந்த குடும்ப வாழ்க்கை தான் அல்லாவின் பொருத்தத்தை தரும் வாழ்க்கை எதிர்மனையில கோபம் வர்றது இல்லை அம்மா கோபப்படுறாங்க பெருமானார் கையை தூக்கி புஜத்தில் வைத்து என் மனைவியை நீ மன்னிக்க வேண்டும் ரப்பே அவர்களின் கோபத்தை போக்குவாயாக மூணாவது ஒரு துவா அவர்கள் குழப்பத்தில் வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக குழப்பத்தில் கூடாது மனசு ஏதாவது சொல்லும் அதுல போய் அவங்க விழுந்து விடாமல் பாதுகாத்து விடு ஐஷா சொல்லுவாங்க அப்படி ஒரு துவா கேட்ட உடனே நான் ரொம்ப மகிழ்ச்சியாகி விடுவேன் ஏன் என் பாவம் மன்னிப்பதற்காக நபி அவர்கள் அல்லவா துவா செய்தார்கள் அப்ப கோபத்தை கூட சமாதானப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை அன்பு இருக்க வேண்டும் அந்த அன்புக்கு பாதிப்பாக எதுவும் நடக்க கூடாது